நீ நம்ம வீட்டில் நம்ம சாப்பிட்டுருக்கான் பையன். ஃப்ரை, பன்னீர் ஃப்ரை, அப்புறம் வந்து மீல் மேக்கர் ஃப்ரை, இது என்னது சொல்லு,
ஆனியன் சி இதை பூசணிக்காய் தயிர் பச்சடி, முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்து கிரேவி, அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய் குழம்பு, காரக்குழம்பு, சாப்பாடு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இன்றைக்கி இதான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இந்த ஆஃபரை பற்றி நாளைக்கு பேச போறியா?
நாளைக்கு பேசலாம்.
நாளைக்கு சண்டே பேச போறியா?
ஆமாம்.
சரி, ஓகே. அது என்ன ஆஃபர்னு பார்க்கலாம். நானும் வெயிட் பண்ணுறேன். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாரி, ஃபேன் போடுற ஒரே இறைச்சலாக இருக்கும். வாஷிங் மிஷின் ஓடின்னு இருக்கு. தினமும் ஒரு வெண்பூசணி. இன்னும் நல்ல ஃபேக்ட் இருக்குது. நான் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கேட்பேன், அப்படி தான் கேட்பேன், டீ காஃபி சாப்பிட்டீங்களான்ட்டு. டீ காஃபி லவர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, அதுக்கோசரம் நான் கேட்குறேன். இப்போ நான் டீ காஃபி வந்து ஈவினிங் ஒரே ஒரு சமயம் தான். மார்னிங் ஒரு வாட்டி காஃபி, ஈவினிங் ஒரு வாட்டி காஃபி, அவ்வளோதான். வாங்க சாப்பிட்லாம். அடுத்து என்ன சமையல் தெரில. இது வாங்கி வந்திருக்கேன். வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணம் கோரையா பீர்க்கங்காய். இது வெயிட் கூட போடல, அப்படியே கொடுத்தாங்க, வாங்கி வந்துட்டேன். முப்பத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா தப்பான்னாங்க. வெயிட்டெல்லாம் போடல, அப்படியே ரோட்டில் எடுத்துன்னு போவாங்க இல்லையா. ஸோ இது போட்டு ஒரு குழம்பு பண்ணிவிட்டு எதனா பண்ணுவாங்க அவங்க, பார்க்கலாம். சனிக்கிழமை நம்ம சனிக்கிழமெல்லாம் கொஞ்சம் டல்லாகிடணும் சாப்பிட்றதுல. ஞாயிற்றுக்கிழமெல்லாம் கட்டு கட்டுன்னு கொட்டுவேன். நல்லா சாப்பிட்றது இப்போல்லாம் ஞாயிற்றுக்கிழமை. அது பேர் என்னமோ சொல்லுவாங்களே, சீட் டே. பிடிச்சது நல்லா திருப்தியாக சாப்பிடணும். Monday Tuesday Wednesday Thursday Friday Saturday வந்து லிமிட்டாக சாப்பிட்றது. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் இப்போல்லாம் சாப்பிட்றது. ஏன்னா காலையில் இது சாப்பிட்டு இந்த மிக்சி ஃபுல்லாக வரும், இது ஃபுல்லாக நான் குடிச்சிடுவேன். இது பதினொன்றரை பன்னெண்டு வரைக்கும் பசி எடுக்காது. ஸோ கும்முன்னு டிம்முன்னு ஆகிடும். ஓகேங்களா? ஓகே, இது முடிச்சு நான் சமையல் பார்க்கலாம். வெண்பூசணியின் பயன்கள், அது நீங்கள் யூடியூப்லனாச்சும் இல்லாட்டி எதனா கூகுள்னாச்சும் போட்டு பாருங்களேன். வெண்பூசணிக்காய் குடிக்கிறதுல என்னென்ன யூசேஜ் இருக்குன்ட்டு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா வேணுமா நீங்கள் பார்த்துங்க. ஓகே, ரொம்ப பெனிஃபிட் இருக்குது. எவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் ரோட்டில் சுற்றி போட்டு உடைக்கிறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதமாக குடிச்சுட்டு இருக்கேன். பெஸ்ட்டு இது காலையில். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் பீர்க்கங்காய் குழம்பு பண்ணியிருக்காங்க. நம்ம மரத்தில் இந்த முருங்கை மரம் இருக்கீங்க, அதுலேருந்து முருங்கைக்காய் எடுத்துகிட்டு முருங்கைக்காய் தொக்கு மாதிரி பண்ண போகிறாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, இப்படிதான் ஓடும். வெயில். நீ வெளியே போகலான்னு பார்த்தேன் நான். சும்மா வெயில் சுரீன்னு அடிக்குது.
இன்னைக்கு ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் இல்லாட்டி ஃபோர் ஓ கிளாக் கிளம்பி வடபழனியில் இருக்கிற ராஜன் விக் ஹவுஸ் விக் கடை அங்கே போகிறோம். ஏற்கனவே ஒரு மாதம் முன்னாடி ஒரு விக்கு தைக்க சொல்லியிருந்தேன், விக்கு நம்மளுக்கு போட சொல்லியிருந்தேன். காசு ஒரு மூணாயிரரூவா கொடுத்துருந்தேன். போய் பார்த்தேன், போட்டு செக் பண்ணி பார்த்தேன். அப்போ அங்கே நல்லா இருந்துச்சு. டிஆருக்கு வந்து முடி கொஞ்சம் லென்த்தாக இருக்கணும். இப்படி வெஸ்டர் வறுமையின் சிகப்பு கமல்ஹாசன் மாதிரி ஆகிடுச்சு அது. அப்புறம் அந்த விக்கை வச்சுட்டு வீட்டில் வந்து அப்படி தூக்கி போட்டு பார்த்தா கோபுரம் மாதிரி வருது. அப்படியே மொத்த கோபுரம் வந்து என்ன எப்படி இருக்கும் இந்த இடத்துல, அந்த மாதிரி வந்துச்சு. என்ன தலைவரை பண்ணியிருக்கீங்க, டிஆருக்கு முடி எப்படி ஆடணும், இது இன்னும் குருவி கூடு மாதிரி மூக்கா மூக்கா முத்து சார் இருக்கார் இல்லையா, அவர் அது மாதிரி பண்ணிருக்கீங்க சொன்னோன்னே ஒன்றுமே சொல்ல வாங்கிட்டார். வாங்கிட்டு அப்புறம் இன்னொரு விக்கு பண்ணுறேன்னு சொன்னார். அது மூணாயிரரூவா கண்டமாச்சா, ஐநூறுரூவா ஒன்று தந்தேன். அதுக்கு இன்னைக்கு பண்ணி வைக்கிறேன் வாங்க சொல்லியிருக்காரு. இன்றைக்கி போய் பார்க்கணும், அது எப்படி பண்ணியிருக்காரு தெரில. கொஞ்சம் லென்த்தாக கேட்டேன், என்ன பண்ணியிருக்காரு தெரில. யார் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆக மாட்டேன். நல்லா பாருங்கள், எல்லாம் நிறைய பேர் வந்து இந்த பக்கம் தான் தலை வருவாங்க. ஆனால் எனக்கு இந்த பக்கம் தான் வரும் மேக்ஸிமம். ரைட் டு லெஃப்ட் தான் வரும், ஆனால் லெஃப்ட் ரைட் வருவாங்க. எனக்கு அந்த லைஃபே அந்த மாதிரி ஆகிடுச்சு, எல்லாம் கோண கோணம் ஆகிடுச்சு நம்மளுக்கு. இதை முடிச்சு சாயங்காலம் வடபழனி போயிட்டு முடிஞ்சால் கோயிலுக்கு போவேன். இன்னைக்கு கோயில் கூட்டம் இருக்கும். வடபழனி பக்கத்தில் பிக் ஷாப் இருக்குது, அங்கே போய் வாங்கின்னு வரணும். அதான் வெயிட்டிங். நாளைக்கு வந்து காஞ்சிபுரத்தில் ப்ரோக்ராம் இருக்குது, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. நான் தான் விஜய் டி ஆர்டிஸ்டோட நான் போகிறேன். அமுதவாணன், பழனி பட்டாளம், அப்புறம் வந்து நம்ம சிம்பு மதன், பிரகாஷ்ராஜ், நான், மிமிக்ரி சேகர்னு கலக்க போதாரில் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாம் ஒரு கும்பலாக ஒரு காரில் போகிறோம். போயிட்டு அங்கே ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரதுக்கு போகிறோம். அது மூலமாக ஒரு பெரிய லிங்க்கு கிடச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா அமுத அமுதான் சார் சொல்லிட்டாரு, டிஆரை கொஞ்சம் கூடும்பா, டிஆர் எஸ்டிஆர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நம்ம சிம்பு மதன் நானும், அவர் புள்ளனா அப்பா அப்பா புள்ள ஃபஸ்ட்டு இங்கே வந்து இருக்கேன் டேடி, அந்த சமயத்தில் நான் வர மாதிரி என்ட்ரி பண்ண ஒரு சின்ன சாங் ஒன்று பண்ண சொல்லிக்கிறாங்க. அதான் போகிறேன். நாளை அது கொஞ்சம் ஹிட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கார்பரேட் கம்பெனியில் நிறைய ப்ரோக்ராம் வரும், கூட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே எதனா உள்ளே போனால் ஏதோ முயற்சி பண்ணியே இருக்கேன், எதனா ஒரு லிங்க்கு கிடைக்காதா, ஒரு இப்படின்றது ஒரு கிளிக் கிடைக்காதான்னு பார்த்துட்டு இருக்கேன். சரி ஓகே, நம்ம வீட்டு சமையல் ஆயின்னு இருக்கு, என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்னும் காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. மணி என்னாச்சு? மணி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பத்து ஆயிடுச்சு. காலைல பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டேன், அத்தோட அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கம் சாப்பாடு வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து தொக்கு பண்ண போகிறாங்க. இந்த குழம்பு ஆயிடுச்சு, அவ்வளோதான். நம்ம வெயில் காலம் இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த பால் காலைல சுட வச்சோம் பாலை, பால் கெட்டு போச்சு. ஓகே, ஒரு பாக்கெட் கெட்டு போச்சு. இன்னொரு பாக்கெட் பால், இன்னொரு பாக்கெட் பால் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த பாக்கெட் பாலும் கெட்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இது ரெண்டு பாக்கெட். இது அது நைட்டு காசுனது, அதுவும் போச்சு, அவ்வளவுதான்.
இது ரெண்டு பாக்கெட்டா? அது ஆ, மூணு பாக்கெட், மூணு பாக்கெட் பால் அவுட்டா.
இது இப்ப காலைல காசுனது.
இந்த வெயில் காலத்தில் வெளியே எடுத்து கொஞ்ச நேரம் மறந்து வச்சாலே போயிடுது, வேஸ்ட்டாக போச்சு.
நீ முருங்கைக்காய் கத்திரிக்காய் தொக்கு மாதிரி பண்ணுறாங்க. நம்மளுக்கு இது அளவு பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. இப்போ இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னா, இது
கேட்டேன் நான் புக் ஹலால் சர்டிஃபிகேட்
கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பாக்கெட் மீல் மேக்கர் இருக்குது, ஃப்ரை பண்ணிடலான்ட்டு. ஸோ இது கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சம் க நம்ம மசாலாத்தூள், பெப்பர் எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துப்பேன். அப்புறம் எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி இது நல்லாயிருக்கும். இந்த ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணிடலாம். கொஞ்சம் சூடாகட்டும், ஒரு கொதியில் ஆஃப் பண்ணிடணும். அப்படியே ரொம்ப குழ கொண்டாயிடும். இதே ஹைன் இருக்குது. கேரட் செம்மை,
ஹாய் கேட்டேன் அப்படின்னா அந்த
முருங்காசை, வெள்ளரிக்காய் பஜ்ஜி அம்மை.
முத்தூரவா
ம்
முருங்கை பிச்சுட்டு ಇಲ್ಲ ಕಾಯಿ ಬೇಕಮ್ಮ.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
மஞ்சள் பூசணிக்காய்
வணக்கம் தலைவரே.
நீங்க மஞ்சள் பூசணிக்காய் கொடுங்க.
ஏய், சட்டியை மாத்து.
காய் கேட்கணும்.
என்னது என்னமோ ஒட்டின்னு இருக்கீங்க, என்னது இது?
சட்டை கிழிஞ்சிச்சு சார், சட்டை.
ஓ அப்படியா? ஓ எப்படி? ஓ சரி சரி ஓகே.
ஏப்பா, உன் சட்டை வந்து டைமிங் இருக்கு.
எல்லாத்துக்கும் டைம் இருக்குது. எனக்கு வந்திருக்கு. பக் அதான் வர வரேன். என்ன வாங்கினாங்களா? என் பையன் ஆர்டர் பண்ணியிருப்பான். கோல்டு ஸ்டாண்டர்ட் இந்த ப்ரோட்டீனுக்கு ஆர்டர் பண்ணியிருப்பான். அவன் எக்ஸசைஸ் பண்ணுறான், சிக்ஸ் பேக் வைக்கிறான் அவன். அதுக்கு தான்
சூடா இருக்குங்க, தண்ணி வடிக்கணும்.
தண்ணி வடிச்சிடலாமா? எங்கே நம்ம வடி வடிக்கிறதுக்கு கீழெலாம் தண்ணி ஓடிச்சு. நான் கீழே போயிட்டு அந்த பொரி எடுத்துன்னு வரதுக்குள்ளே பழிஞ்சு போயிடுச்சு. கொதிக்குதே.
இருங்க இருங்க
பா ஓ my God,
இருங்க.
எங்கே கதை துணியாக காணும். இப்போ இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா எடுத்து பிழிஞ்சிக்கணும். தண்ணி நல்லா நல்லா பிழிஞ்சு போடணும். அப்போ தான் இல்லாட்டி எண்ணெய் பயங்கரமாக வலிக்கும். எண்ணெயில் வந்து செய்யணும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பிழிஞ்சு பிழிஞ்சு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசம். நல்லா ஒரு உருளைக்கிழங்கும் போடலாம். அதில் கட் பண்ணி, உருளைக்கிழங்கு இல்லை, சரி ஓகே, நம்ம பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சு எடுத்துட்டுங்களா? இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் பிளைன் மிளகாத்தூள், அப்புறம் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சிடணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் பரட்டி வச்சிடணும். வாங்க எல்லாத்தையும் கலந்துட்டேன். கீழே ஒரு சொட்டு தண்ணியில் பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாக. இப்போ இது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நம்ம டீப் ஃப்ரை பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், நம்ம ஒரு ரச சாதத்துக்கோ இட்லிக்கோ, சாரி சாரி இட்லின்ற ரச சாதத்துக்கோ சாம்பார் சாதத்துக்கோ சூப்பராக இருக்கும். ஓகே, இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது அப்படி ஊட்ட ஓரத்தில் வச்சிடலாம்.
ஒரு பக்கம் முருங்காய் தொக்கு ஆகிட்டு இருக்கு. ஓகே, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு கடாயில். ஸோ போட்டுக்கிறேன். ஓகே, நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஓகே, நல்லா ஃப்ரை ஆகிடும். இது கொஞ்சம் மீடியமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப இதில் வச்சா தீஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வறுத்துனே இருக்க வேண்டியது. சூப்பராக இருக்கும், சிக்கன் மாதிரியே இருக்கும். ஆக்சுவலாக டயட் இருக்கிறவங்களுக்கு இது புரோட்டீன் புரோட்டீன் தானே மீராமாய்?
ஆ ஆமாப்பா.
ஓகே, நீ என்ன பண்ணுற?
பன்னீர் ப்ரோட்டீன்
இந்த பன்னீர் என்ன பண்ண போகிறேன்?
ஃப்ரை.
பன்னீர் ஃப்ரை
ம் ஆமாப்பா. விக்கி கேட்டார்.
ஃப்ரையா?
ம் ஆமாம்.
அது மீல் மேக்கர் ஃப்ரை மாதிரி.
ஆ ஆமாம்.
ஓகே ஓகே, பண்ணு பண்ணு. நீ தொக்கு ஏதோ பண்ண போறேன்னு நினச்சிட்டேன் நான்.
ஆஹா, தொக்கு இல்லை, ஃப்ரை தான்.
சரி, முட்டைலாம் கீழே கீழே விடணும். இந்த நாளைக்கோசரம், நாளைக்கு கேக் பண்ணுறதுக்கோசரம். கேக்கு தானே?
ஆமாம், இன்னைக்கு பண்ணணும்ப்பா. இன்னைக்கு ஆர்டர் இருக்குது கொஞ்சம்.
கேக்கு என்ன ப்ரௌனியா என்னது?
ஆமாம், ப்ரௌனி தான் ஆர்டர் இருக்குது.
ஆ,
கெஃபே கேட்டிருக்காங்க. அண்ட் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, நம்ம ரெகுலர் கஸ்டமர் அவங்க ஆக்சுவலி பாம்பே வெஸ்ட்டில் இருக்காங்க ஒருத்தவங்க.
யார்?
இது வந்து சிக்ஸ்த்து டைம் ஆர்டர் பண்ணுறாங்க நம்ம கிட்ட.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ம்,
அவங்களும் கேட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு போய் தரணும் நேராக போய்.
ஓகே ஓகே, சரி. ஒரு பக்கம் ஃப்ரீ ஆகுது. இன்னும் இப்போ ஏதோ ஆஃபர் கீஃபர்னு பேசியிருந்தீங்க நேற்று, அப்படியே பேச பாதி நிறுத்தியாச்சு. அது என்னது அது?
மண்டே மண்
ஆ, என்னாச்சு?
ஆட்டோ மோஸ்ட்லி சண்டே சொல்லிடுவோம், நாளைக்கு சொல்லிடுவோம்.
சரி, ஓகே.
ஸோ வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு மெகா ஆஃபர் மாதிரி இருக்கும்.
சரி சரி, ஓகே.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஆக்சுவலி.
மெகா ஆஃபரா? சரி, ஓகே ஓகே.
ஆமாம்,
என்ன ஆஃபர்னு பார்க்கலாம், என்ன சொல்கிறாங்கன்ட்டு.
யா.
ஓகே, வந்து உள்ளே பாருங்கள், ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை. ஸோ ட்ரையாக ஒரே ஒரு கால் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே ஃப்ரை பண்ண வேண்டியது தான். கொஞ்ச நேரத்தில் ஆகிடும். தயிர்
Peri peri masala, sixty five masala, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், பெப்பரு, அவ்வளோதான், உப்பு.
இல்லாட்டி அப்படியே போட்டுருவியா?
அப்படியே போட்டுற. பன்னீர் வேக வைக்க முடியாது அவங்களால, அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி.
இது அதில் கலந்துருவேன், கலந்துட்டு ஃப்ரை பண்ணுருவேன்.
ஆமாம், ம் ஆமாம்.
ஓ
இதில் கொஞ்சம் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கிறிஸ்பிக்காக.
ஓ, இது ஒரு பேக்கெட்டா ரெண்டு பேக்கெட்டா? இது இது ஒன்று, இது ஒன்று.
இது ரெண்டு பேக்கெட்.
சரி சரி, ஓகே.
ஆமாம், உப்பு போட்டுருக்கேன்.
பெரிய பெரிய மசாலா இல்லை, இதுதானே?
ஆமாம் ஆமாம், தான்
இதாங்க பெரிய பெரிய மசாலா, பிரி பிரி மசாலா,
பெரி பெரி
பிஐஆர்ஐ பிரி.
பிஇஆர்ஐ
என்ன அப்படி அப்பனா
பிஇ தானே? ஓ, பிஐயா?
பிஐ பெரி பெரி பிரி பிரி. என்னவது லெமன் நாற்று வச்சுருக்காங்க இதில் போடுறது. இது ஃப்ரை பண்ணுறாங்க.
ஆமாம்,
அடுத்த வாட்டி பண்ணுறப்ப இது உருவியாக போட்டுடலாமா?
யா ஷூர்.
ஆயிடுச்சு. மேக்ஸிமம் ஒரு இன்னொரு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆகிடுச்சு. ஃபைவ் பர்சன்ட் தான் ஆகும். இதில் வந்து பிரி பிரி மசாலா போடணும் நாங்கள் போடு. இது என்ன ஆகும்? கிறிஸ்பியாக இருக்குமா பார்க்குறது?
கிறிஸ்பியாக இல்லை, ஒரு மாதிரி டேங்கி ஃப்ளேவர் இருக்கும் ஆக்சுவலி.
ஓ,
ஆ, நல்லாயிருக்கும் டேங்கி ஃப்ளேவர்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துட்டு இறக்கிடலாம். So meal maker ready, meal maker fry. பா காட்டு அதை திறந்து வச்சிடுறேன். அவ்வளோ இந்த அடைச்சி. மீராமே ஒன்று சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
சூப்பர்.
சூப்பர். நான் மேவரிக் மாதிரி சொல்கிறேன், சூப்பர். எப்படி இருக்கு? சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கு.
ஆ அது போட்டோம் டேஸ்ட்டு மாறி மீராமாய், டேஸ்ட்டு மாறிடுச்சு.
ம்.
பெரிய பெரிய ஹோட்டல் இது மாதிரி இருக்கும்.
ஹாய்.
ஹோட்டல் சிக்கன் சிக்கன் வைக்கிறாங்க மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், தேவையான
உங்கீடிய ஆஃப்கெத்தோ
ஆஃப் தான் இருக்கு.
இஞ்சி
இல்லை சின்ன ஆஃப் ஆஃப் தான் இருக்கு. ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ எப்படி பரட்டுறாங்க பாருங்கள். அதை
தனித்தனியாக.
எந்த பேரில் ஃப்ரை பண்ண வர எடுத்துருவா அதை மீன் மேக்கரை.
ம், ஆமாம், இந்த எடுத்துட்டு.
சரி, இதை நான் எடுத்துடுறேன்.
ம்.
இது வேறு இடத்துல எடுத்துடலாம், இதில் பண்ணிக்கலாம்.
ஆம்பா.
மீராமாய் இப்போ சாப்பிட்டு பாரு, நல்லா ஃப்ரீ ஆகிடுச்சு. நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான். இதுவும் புரோ இதுவும் புரோட்டீன் தான், அதுவும் புரோட்டீன் தான்.
ஐயோ. ஆமாம். ம்.
இந்தா நீ சாப்பிடு, இந்தா இந்த ஒன்று சாப்பிடு, இந்தா.
போதுங்க.
சாரி, ஃப்ரீ ஆகுது இல்லை பாருங்க. இது இருக்குல்ல, இது
ஆ, தப்பு தப்பு. முடி.
டெலி ஆ போதும். இது எண்ணெயும் கம்மியாகவும் ஸ்ப்ரே ஆகும் இல்லை? இது
ம், ஆமாம்.
எண்ணெய் போல் அவ்வளோதான். இல்லை அவ்வளோதான், ஸ்ப்ரே பண்ணதோட அவ்வளோதான்.
அவ்வளோதான் அண்ணன்.
ஸோ இது வந்து ஒன்றே முக்கால் பன்னீர், ஒன்றே முக்கால் தானே?
ஆமாம் ஆமாம், ஒன்றே முக்கால்.
கால் பன்னீர் வந்து மேவரி கோசம் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். அப்படியே பட்டி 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 போட முடியும்.
ஆமாம். இது உங்களுக்கு ரொம்ப வேகணும்னா அவசியமே இல்லை. சும்மா அந்த மசாலா மட்டும் ஃப்ரை ஆனால் போதும் உங்களுக்கு.
ஆ அது உள்ள ரெண்டே சாஃப்டாக தான் இருக்கும்.
ஆமாம்.
ஒரு பக்கம் இது ஆயின்னு இருக்கு. பூசணிக்காய் தயிர் பச்சடி ஆயிடுச்சு. ஸ்பூன் தமிழில். Thank you. ஆக்சுவலாக காலைல வெண்பூசணிக்காய் வந்து பாதி நான் சாப்பிட்டேன். அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். அதில் கால் கிலோ எடுத்து வச்சுட்டு கால் கிலோ நான் சாப்பிட்டேன். இது எப்படின்னு பார்க்கலாம்.
காரம் ஸ்பைஸா?
மீராமா சாப்பிட்டு பாரு.
ம்.
இந்தா எப்படி இருக்கு? நீ நம்ம வீட்டில் நம்ம சாப்பிட்டுருக்காங்க பையன். ஃப்ரை, பன்னீர் ஃப்ரை, அப்புறம் வந்து மீல் மேக்கர் ஃப்ரை, இது என்னது சொல்லு?
ஆனியன் சி இது பூசணிக்காய் தயிர் பச்சடி, முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்து கிரேவி, அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய் குழம்பு, காரக்குழம்பு, சாப்பாடு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இன்னைக்கு இதான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.
இந்த ஆஃபரை பற்றி நாளைக்கு பேச போறியா?
நாளைக்கு பேசலாம்.
நாளைக்கு சண்டே பேச போறியா?
ஆமாம்.
சரி, ஓகே. அது என்ன ஆஃபர்னு பார்க்கலாம். நானும் வெயிட் பண்ணுறேன். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.